Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. யார் அந்த சார்? யார் அந்த சார்? இதுதான் இன்றைய தமிழகத்தின் ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கின்ற ஒரு செய்தி. இதை பற்றிய வீடியோ போட வேண்டுமா இல்லையா என்று கன நேரங்களாக கன நாட்களாக யோசித்து இன்றைக்கு ஒரு வீடியோவை போட வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய ஒரு தமிழ் மாணவி பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த மாணவி சம்பந்தமான ஒரு விடயம் இதை நிச்சயமாக ஒரு பேசும் பொருளாக நாங்களும் ஒரு வீடியோவை போட்டு அதற்குரிய சப்போர்ட்டை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ. அதாவது இங்கே ஞானசேகரன் என்ற ஒருவரை அவர்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கின்றார்கள். அதற்கு முன்பாகவே நீங்கள் கன செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். எங்களுடைய போலீஸ் கமிஷனர் உடனடியாக மீடியாவிலே தோன்றி ஞானசேகரனை தவிர வேறு ஒருவர் இந்த தவறை செய்யவில்லை என்றெல்லாம் ஒத்துக்கொண்ட செய்திகளை அதற்கு பிறகாக நீதிமன்றம் கண்டித்ததை எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற கொஸ்டின், யார் அந்த சார்? ஏன் இது உதயநிதி ஸ்டாலினாக இருக்க முடியாது? ஏனென்று சொன்னால் திமுக அந்த யார் அந்த சார் என்ற நியூஸை அதாவது காப்பாற்றுவதற்காக பல மட்டங்களில் பல தரப்பட்ட விவாதங்களையும் பலதரப்பட்ட செய்திகளையும் இன்றைக்கு போட்டுடைத்து கொண்டிருக்கின்றது. அதை காப்பாற்றுவதற்காக சகல பிரயஸ்தானங்களையும் செய்து கொண்டிருக்கின்றனர். திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் செய்து கொண்டிருக்கின்ற இந்த கூத்தானது ஒரு கேலிக்கூத்தாக போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தின் நிலைமையை பார்த்து இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் சிரித்து ஏளனங்கட்டி சிரித்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திராவிட ஆட்சியிலே தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது இந்தியா முழுவதுமாக இப்ப தெரிந்துள்ள ஒரு விடயம். ஆனால் இதை திராவிட முன்னேற்றக் கழகம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் யார் அந்த சார் என்பதை காப்பாற்றுவதற்காக அவர்கள் முழு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய சகல ஊடகங்களையும் சகல தங்கள்கிட்ட இருக்கிற சகலதையும் பயன்படுத்தி அந்த யார் அந்த சார் என்பதை பாதுகாப்பதற்காக சகல நடவடிக்கைகளையும் எடுத்து கொண்டிருக்கின்றனர். இது ஒரு கவலைக்குரிய உரிய விடயமும் இது ஒரு கேலிக்கூத்தான விடயமுமாக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. யார் அந்த சார் என்பது எங்களுடைய சஜஷனின் படி இது ஏன் உதயநிதியாக இருக்கக்கூடிய கூடாது, இவரை பாதுகாப்பதற்காகவே இந்த விதமான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மையான விடயம். இங்கே நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஏன் ஆரம்பத்தில் இருந்தே யார் அந்த சார் என்பவரை காப்பாற்றுவதற்காக இவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அந்த நடவடிக்கைகளை எல்லாம் வைத்து நாங்கள் ரோல் பண்ணி பார்ப்போம் என்று சொன்னால் இது ஒரு பெரிய, மிகவும் பெரிய இடத்தில் இருக்கின்ற ஒரு கையாகத்தான், ஒரு தலையாகத்தான் தெரிகின்றது. ஏன் அது உதயநிதியாக இருக்கக்கூடாது? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு உண்மையாக இது சரியான பதிலாக இருக்குமோ என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொல்லுகின்றது ஒரு சஜஷன். அதாவது உதயநிதியாக இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு பிரயத்தனங்களையும் பார்த்தால் இதில் ஒரு பெரிய கை மாட்டப்பட்டிருக்கிறது என்று தான் எங்களுக்கு தெரிகின்றது. அந்த பெரிய கை ஏன் உதயநிதியாக இருக்க முடியாது என்று ஒரு கணம் அலசி ஆராய வேண்டியிருக்கின்றது. ஏன் திராவிட முன்னேற்றக் கழகம் தங்கள் தன்னுடைய வக்கீல் பிரிவு தன்னுடைய எல்லா பிரயத்தனங்களையும் இதற்குள் பயன்படுத்துகின்றது? ஒரு சாதாரண ஒரு திராவிட முன்னேற்றக் கழக ஒரு அபிமானியோ ஒரு நிர்வாகராக இருந்திருந்தால் இந்த இதை காப்பாற்றுவதற்கு இவ்வளவு தூரம் நடவடிக்கை எடுப்பார்களா? சட்டசபையில் கூட ஸ்டாலின் இதை மூடி மறைக்க முயற்சி செய்கின்றார். ஏன் இந்த முயற்சி என்று புரியவில்லை. மக்களே புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆட்சி ஒரு கேவலங்கெட்ட ஒரு ஆட்சி என்பதை மக்கள் வெகு விரைவில் இந்த வருகின்ற தேர்தலிலே பாடம் புகட்டுவார்கள். நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் தூக்கி எறியப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. நன்றி, வணக்கம்.